தங்கவயலில் இன்றைய செய்தி.
வணக்கம். இந்த மைனிங் மேட்ரு பத்தி பேசுறதுக்கு வந்துக்கிறோம். மைனிங் மேட்ரு என்னன்னா, நம்ம தங்க வயல்ல சந்தில் எங்கன்னா ஒண்ணு கட்டுனா இந்த செக்யூரிட்டி ஒன்று இம்மிடியட்டா ஓடியாந்துருவான். இம்மிடியட்டா ஓடியாந்து ஒரு 2 ஜீப் எட்டு வந்து சுத்தி கித்தி எட்டு வந்து ஒடிக்கிறதுக்கு வருவான். ஏய், லட்சக்கணக்கில் போறான் உரிகத்துல. உரிகம் மெயின் ரோட்ல railway gate opposite, railway gate ஆப்போசிட்ல லட்சக்கணக்கு ஜனம் போது 3 ஷெட்டு, பெரிய பெரிய ஷெட்டு. சீஃப் செக்யூரிட்டி ஆபீசர் உனக்கு தெரியலையா? பிரகாஷ் மேனேஜர் உனக்கு தெரியலையா? ஓஎஸ்டி ஜாய் ஜோசப் உனக்கு தெரியலையா? அபிலாஷ் உனக்கு தெரியலையா? என்ன பண்ணுகிறீங்க? ஏன்னா நான் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க. நம்ம பிஜிஎம்எல்ல எல்லாம் கூறப்பட்டு விற்கிறதுக்கு வந்துக்கிறீங்களா ஆபீசர்ஸ் நீங்க? நாங்க எதனா ஒரு சின்னது ஒரு துண்டு கட்டினா, எங்கன்னா ஒரு மைனிங் ஏரியால ஒரு துண்டு சின்னது கட்டினாவே செக்யூரிட்டி ஆபீசர் இவங்க தான் பிரில்லியன்ட் ஆபீசர் கேஜிஎஃப்ல செக்யூரிட்டி கார்டுங்க அப்படியே வந்துருவாங்க. நல்லா எஜுகேட்டட் இருக்கும். அப்படி சுத்தி எங்கிட்டி எடுத்து வந்துருவாருங்க. போய் அங்க பாரா, இவருங்க போய் என்ன பண்றது? இப்ப நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து போனா போய் சொல்றது, நான் என்னத்துக்கு அவங்க கட்டினாங்களோ கட்டணும் போறாங்களோ எனக்கு தேவையில்ல, பாயிண்ட் சுட்டி காமிக்கிறேன். நான் இன்னைக்கு பிரின்சிபால் செக்ரட்டரி கூட லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறேன், சேம் மேட்டர் த்ரூ பண்ணிக்கிறேன். நான் அவர் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சுக்கிறேன். நான் எந்த பேஸ்ல கட்டுறான்? இங்க ஆபீசர்ஸ் என்ன பண்றான்? ஆபீசர்ஸ் செக்யூரிட்டி ஸ்டாஃபுங்களுக்கு எதாவது அமௌண்ட் வாங்கி விட்டுறாங்களா? இதுதான் என்னோட கொஸ்டின். சந்து சந்தா சந்து சந்தா போடுறீங்க, இன்டிமேஷன் உங்களுக்கு வந்துடுது, ஓ இங்க என்ன வீடு கட்டுறான்ட்டு. என்னப்பா உரிகம் டவுன்ல எக்கச்சக்கமான ஜனம் போயின்னு வந்து நிக்குது. எதிரிலே 3 செட்டு, பிரம்மாண்டமான செட்டு, எப்படி கட்டுறதுக்கு விடுற? அவங்களுக்கு ரைட்ஸ் கொடுக்கட்டும். அது நார்மலா ஒரு ஸ்கூட்டர் கேரேஜ். அது ஏன் சொல்லுது கேரேஜ்ல கட்டுறதுக்கு வராங்க? இந்த சிஎஸ்ஓ வண்டிங்க போகுது பாரு, மைனிங் வண்டி, அங்க ஃப்ரீ சர்வீஸ் எப்படி பார், சிஎஸ்ஓ உடைய வேலை பாரு, எப்படி ஃப்ரீ சர்வீஸ் பண்றதுக்கோசரம் இவர் அங்கதான் ஃப்ரீ சர்வீஸ் பண்றது. அதனால வந்து இவர் ஃப்ரீயா கட்ட விடுறாரு. நாங்க சொல்லணுமா? எல்லாத்துக்கும் நாங்க சொல்லணுமா? நாங்க என்ன சொல்லிட்டா வந்த எங்க ஊரு தங்கவயல் எம்எல்ஏ கிட்ட ஒரு வார்த்தை சொல்றீங்க, பாபு சார் டிஸ்டர்ப் பண்ண வராரு. என்னைக்கும் கேஜிஎஃப்ல என் ஜனம் வீடு கட்ட டிஸ்டர்ப் பண்றதில்ல, நீ காசு வாங்குறதுனால தான் உன்னை டிஸ்டர்ப் பண்றது. சரி, இதே மாதிரி எங்களுக்கு பெரிய பெரிய செட்டு போடுறோம், எங்களுக்கு பர்மிஷன் கொடு. நான் இதே தான் கொஸ்டின் கேட்கறேன். இப்ப இதே மாதிரி செட்டு போடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துக்கிறேன் இல்லையா? இதே மாதிரி நாங்க போடுறோம் பர்மிஷன் கொடு, எங்களுக்கு கொடு, நீ இதே பர்மிஷன் கொடுக்கணும். இதுதான் உன்னுடைய ஆபீசருடைய நல்ல மனது. அப்படி பண்ண மாட்டேன். உன்னுடைய பிஏ புரோக்கர் பின்னால் நம்ம காசு வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை. இங்கே சர்ச்சு பைலட் சேர்த்துல சர்ச்சை அடிச்சு 4 லட்சம் 5 லட்சம் ரூபாய் கட்டினாங்க. அதை அடிச்சு ஒடிச்ச இன்னைக்கு அது நேஷனல் கமிஷன்ல கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்துக்குது பாரு கம்ப்ளைண்ட்.
கம்ப்ளைண்ட் வந்துக்குது பாரு இன்னைக்கு. இந்த மாதிரி உன் மேல பல கம்ப்ளைண்ட் வந்துனே தான் இருக்கு. ஏன்னா நீ பண்றது தவறா பண்ற. நீ நல்லது பண்ணா நல்லது நாங்க ஏத்துக்கிறோம். நீ கெட்டது பண்றதுக்கு வந்தேன்னா நாங்க கெட்டது நான் சொல்லி எடுத்து சொல்றது தான் என்னுடைய வேலை. நீ எப்ப பாரு BGML பத்தி பாபா பேசாரு, BGML பத்தி நீ செய்யற தவறை சுட்டி காமிக்கிறேன். ஏன்னா தங்க வயல்ல எவ்வளோ இடத்துல சின்ன சின்ன சந்து கட்டினா முன்னாடி வால் எப்படி போறான்னு தெரியாது. அந்த மாதிரி இப்போ Indian cricket team, IPL team என்ன பண்ணுது, இப்போ மூஞ்சிக்கு முகமுடி கட்டின ஆடுது. இப்போ ஃபர்ஸ்ட் ஓப்பன்ல இருந்துச்சு, இப்போ முகமுடி கட்டிக்கிச்சு. இப்போ அத்தையோ எங்க ஆள் வீடியோ எடுத்து வந்து வச்சுக்கிறாரு. இப்போ என்னுடைய சகோதரர்கள் வீடியோ எடுத்து வந்து கொடுத்துக்கிறாங்க என்கிட்ட, அத்தையும் போடுறோம். அதனால வந்து வேலை செய்தா வேலை செய்து போங்க, தவறுதெல்லாம் பண்ணிக்கிறதெல்லாம் தப்பு, நாங்கள் கண்டிக்கிறோம். எனக்கு அவங்களது பர்மிஷனுக்கு தான் பர்மிஷன்ல தேவையில்ல. 3 செட்டுக்கு எப்படி நீ பர்மிஷன் கொடுத்த? ரெக்கார்டு செக் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. அந்த மாதிரி கொடுத்தேன்னா நாங்க யாருக்குன்னா ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ண எங்களுக்கு அந்த பர்மிஷன் கொடுக்குறோம். நீ இதுதான் ரூல். இதுதான் நாங்கள் கேட்கறதுக்கு விருப்பப்படுறோம். இப்போ என்ன விஷயம்னா, அந்த மைன்ஸில் அந்த 3 ஆஃபீஸர் 4 ஆஃபீஸர் இருக்கிறாங்க. அபிலாஷ் வந்து லேண்டை பார்க்குறவர், சிஎஸ் வந்து எஸ்டேட் ஆஃபீஸரு, புரோக்கருங்களை வச்சு காசு வாங்குறவர், ஓஎஸ்டி என்ன பண்ணுறவர், அவர் ஒரு லப்பர் ஸ்டாம்ப் மாதிரி சார் வந்துக்கிறாரு. அவர் சயின்டிஸ்ட் தான் சொல்கிறாங்க, சந்தோஷம் நம்மளுக்கு. இந்த ஆஃபீஸர் இருக்கிறாங்களே, இவங்களை நம்ம கான்டாக்ட் பண்ணனா இவர் மொபைல் நம்பர் டிஸ்பிளே பண்ணுறதில்ல, BGML நம்பரும் டிஸ்பிளே பண்ணுறதில்ல, இது மொபைல் நம்பரும் டிஸ்பிளே பண்ணுறதில்ல, BGML நம்பரும் டிஸ்பிளே பண்ணுறதில்ல. நான் ஒரு ட்ரிப் OSD கிட்ட பீட் பண்ணுறப்ப, சார் எனக்கு நம்பர் எல்லாம் இல்லை சார், நான் பர்சனல் தான் நம்பர் வச்சிருக்கிறேன் சார், பர்சனலாக கொடுக்க முடியாது. ஏன் என்னத்துக்கு நீ ஓஎஸ்டியா வந்த, ஆஃபீஸர் ஏன் வந்த, நீ தேவையில்லை இல்லையா, பர்சனல் நீ நம்பருக்கு ஆஃபீஸ் நம்பரே கொடுக்க முடியாதுன்னா நீ இந்த மைன்ஸில் ஓஎஸ்டி வந்து பிரயோஜனம் ஆகுது. அதே மாதிரி சிஎஸ்ஓ யார் மெயின் செக்யூரிட்டி ஆஃபீஸரு 3 மணிக்கு வந்து 4 மணிக்கு வந்துரு, அவர் செட்டிங் மட்டும் நம்பர் கொடுப்பார். டிஸ்பிளே பண்ணு, மக்கள் தெளிவாக்கட்டும். மக்களுக்கு நீ 3 மணிக்கு வந்து பாக்குறாங்க இல்லையா, அன்னைக்கு உன் பேர் சொல்லட்டும். இந்த அபிலாஷ் வந்து 2 வருஷமா ஆச்சு, இது மட்டும் அவர் நம்பரு யாருக்கும் கொடுக்க மாட்டேன்றாரு. ஏன் கொடுக்க மாட்டேன்றாரு? என்ன பயம் உங்களுக்கு? நம்பர் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் இருக்கிறது, ஒரு கவர்மெண்ட் ஆபீசர், நீ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசருங்க, உங்க நம்பர் முக்கியமா கொடுக்கணும் இல்லையா? நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? உங்க மேல சட்ட நடவடிக்கை எடுக்கணும். உங்க மேல மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல எழுதி போட்டு நம்பர் டிஸ்பிளே பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த 3 ஆபீசரை சேஞ்ச் பண்ணுங்க. 3 ஆபீசரும் சரியில்லை, 3 ஆபீசரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கிற என்னென்ன ஊழல் பண்ணலாம், மைனிங்ல எத்தனை செக்யூரிட்டி வேலை பண்றான், எவ்வளோ செக்யூரிட்டிக்கு வேலை பண்றான், எத்தனை செக்யூரிட்டிக்கு இன்னும் சம்பளம் கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ ஸ்கேலு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கேலா ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கேலா எவ்வளோ சம்பளம் வருது, சூப்பர்வைசருக்கு எவ்வளோ சம்பளம் வருது, இவங்களை தரவா என்கொயரி பண்ணணும். அதுக்கு தான் என்கொயரி பண்றதுக்கு ஆனரபிள் ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறேன். இவங்களுக்கு கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு என்கொயரி பண்ணுங்க. ஒரு ஆள் மேலே இவங்க மினிமம் அமௌண்ட் பிடிக்கிறாங்க, இது நடக்கும். இவங்க மொபைல் பர்டிகுலரா Abhilash, OSD Joy Joseph, Amit Kumar Mishra mobile display பண்ணியே பண்ணோம். அட்லீஸ்ட் மொபைல் நம்பர் பண்ணலன்னா உங்க லேண்ட்லைன் டிஸ்பிளே பண்ணுங்க.